அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது மார்கழி மாத சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இறைவன் வழிபாட்டிற்குரிய மிக சிறப்பான மாதங்களில் ஒன்று மார்கழி மாதம். ஒரு வருடத்துக்கு 12 மாதங்கள். இதனை இரண்டு அயனங்களாக ஆன்மீக முறையில் பிரித்து கூறுவார்கள். இரண்டு அயனங்களும் முறையே உத்தராயணம், தட்சிணாயனம் ஆகும். தை மாதம் முதல் ஆனி மாதம் முடிய உள்ள 6 மாதங்களுக்கு உத்தராயணம் என பெயர் இருக்கிறது. ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் முடிய உள்ள 6 மாதங்களுக்கு தட்சிணாயனம் என பெயர் இருக்கிறது. மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு தினம் ஆகும். இந்த மாதத்தில் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசனம், பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி, அனுமனுக்குரிய திரு அவதார தினம் போன்ற வருவதால் இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகவே கருதப்படுகிறது. ஒரு ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுக்குள் நம்மை அழைத்து செல்லும் மாதம் என்பதால் இதை இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாக சொல்கிறோம். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு அருகில் உள்ள திருமால் கோவிலுக்கு செல்லலாம். பெண்கள் வாசலில் கோலமிட்டு முடிந்ததும் நிலைவாசலுக்கு முன்பு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் இந்த மாதத்தில். பிறகு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி ஏதாவது ஒரு நாமத்தை குறைந்தபட்சம் 9 முறையாவது நீங்கள் சொல்லி வழிபட வேண்டும். அகல் விளக்கில் பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றி பயன்படுத்துவதும், ஏதாவது ஒரு எண்ணெய் அல்லது நெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். உயிர்ப்பு இல்லாத மாதம் என்பதால் தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளையும் விதை விதைப்பது போன்ற பணிகளையும் தவிர்க்க வேண்டும் என பெரியோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு மாதமும் கொண்டாடப்படுகிறது. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மார்கழி மாதமே. இது இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாகும். அதனால்தான் அர்ஜுனனுக்கு செய்த கீதை உபதேசத்தில் மாதங்களை நான் மார்கழியாக இருக்கிறேன் என பாரம்பூர் கிருஷ்ண பரமாத்மா அவர்களே விரும்பி சொல்லியுள்ளார். மார்கழி மாதம் என்றாலேயே இறை வழிபாட்டிற்குரிய அற்புதமான மாதமாக ஆன்மீகவாதிகள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு சிலர் மார்கழியை பீடை மாதம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். உண்மையில் மார்கழி மாதம் பீடை மாதம் அல்ல. பீடுடை என்றால் பெருமை மிகுந்த மாதம், அடுத்ததாக சக்தி வாய்ந்த மாதம் ஆகும். மார்கழி மாதத்தில் தானம் செய்வது பாவங்களை நீக்கி புண்ணியத்தை சேர்க்கும் என்பது ஜோதிட நம்பிக்கை. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு தானங்கள் செய்யப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அவ்வகையில் மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்யும் இந்த தானம் உங்களுக்கு பெரும் பாக்கியத்தை கொண்டு வரும். மார்கழி மாதம் பிரபஞ்சத்தில் மார்கழியில்தான் ஆக்சிஜன் அதிக அளவில் உற்பத்தியாகிறது. தமிழ் மாதங்களில் 9வது மாதமாக வரும் மார்கழி பீடு உடைய, அதாவது பெருமை உடைய மாதம். மார்கழி என்றால் மழை முடிந்து பனி தொடரும் அழகிய மாதம். இம்மாதம்தான் தனுர் மாதம். மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து குளித்து நீரில் குளித்து முடித்துவிட்டு வீட்டு வாசல் கோலமிட்டு இறை வழிபாடு செய்வது இது காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் இறை நம்பிக்கை. விஞ்ஞான ரீதியாகவும் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த காற்றில் கிடைக்கும் ஓசோன் அந்த வருடம் முழுவதும் ஆரோக்கியமான உடலை பேண ஆச்சரியமாக திகழ்கிறது. ஆண்டாள் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு மேற்கொண்டு கடவுளையே மணவாளனாக கொண்டாள். அத்தனை சிறப்பு மிக்க மாதம் இந்த மார்கழி மாதம். இம்மாதம் முழுவதும் இறை வழிபாட்டில் மனதை செலுத்த வேண்டும் என்பதற்காகவே சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும் என்கிறது நமது புராணங்கள். இந்த மாதத்தில் தான் மரணத்தை வென்ற மார்க்கண்டேயர் பிறந்தார். மார்கழி பௌர்ணமியில் வரும் திருவாதிரையில் ஆருத்ரா தரிசனமும் வைகுண்ட ஏகாதசியில் விஷ்ணு ஆலயங்களில் சொர்க்க வாசல் திறப்பும் கோலாகலமாக நடக்கப்படுகிறது. மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை தொடங்கி ஆனி மாதம் வரை தேவர்களுக்கு பகல் பொழுதாகும். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்த தேவர்களுக்கு மார்கழி மாதம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாகும். இந்த மார்கழி தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாக இருப்பதால் மார்கழி மாதம் மனிதர்களுக்கு சிறந்த வழிபாட்டிற்குரிய மாதமாகவே இருக்கிறது. மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் விஷ்ணு பெருமான் கூறியுள்ளதை மீண்டும் நினைவு கூறுகிறேன். மார்கழி தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தனை மாதத்தில் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் சூரியன் குடியேறுகிறார். சிறப்பு நிறைந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளித்து பாவை நோன்பு அனுஷ்டித்தால் மனதிற்கு பிடித்த கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கை. மார்கழியில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வாசல் தெளிப்பது மனதுக்கு நல்ல உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும். சூரியனிடமிருந்து வருகின்ற ஓசோன் தாக்கம் மார்கழியில் அதிகாலையில் அதிகமாக இருக்கும். இதனால் அதிகாலையில் வெளியே வருவதால் அந்த காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும் என்பதால் அதிகாலை குளியலை முன்னோர்கள் அதிகம் விரும்புகிறார்கள். மார்கழி முதல் நாளிலிருந்து 30 நாட்களும் பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்து விடுத்துவிட்டு வாசல் தெளித்து கோலமிட்டு அந்த கோலத்தின் மீது அழகாய் பரங்கி பூக்களை வைத்து அழகுபடுத்துவார்கள். இந்த கோலத்தை பார்த்தால் அன்னை மகாலட்சுமியே வீட்டிற்குள் போய் குடியேறுவாள் என்பது ஐதீகம். மார்கழி மாதங்களில் அழகிய கோலமிட்டு அந்த கோலத்தின் மீது பரங்கி பூக்களை வைத்து அழகுபடுத்துவார்கள். இது வழக்கமாகவே இருக்கிறது. இது நீண்ட நெடுங்காலமாகவே நம் தமிழக பண்பாட்டில் உள்ளது. இந்த மார்கழி மாதத்தில் பூசணி பூவானது அதிகமாக பூக்கும் என்பதால் இந்த பூவினை நம் முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். இப்போது இந்த சூழ்நிலைக்கேற்ப அந்த பகுதிகளில் கிடைக்கும் பூக்களை பயன்படுத்துகிறார்கள். பாம்பன் சுவாமிகள் ஆகியோர் மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள். மார்கழியில் திருவாதிரை கொண்டாட்டத்தில் சிவபெருமான் வணங்கப்படுகிறார். பெண்கள் பாவை நோன்பின் மூலம் ஆதிசக்தி அன்னையை வழிபடுகின்றனர். வைணவர்கள் வைகுண்ட ஏகாதசி கடைபிடிக்கின்றனர். 12 ஆழ்வார்கள் தொண்டு போடிய பொடியாழ்வார் ஜெயந்தி மார்கழி மாதத்தில் தான் கொண்டாடப்படுகிறது. மார்கழி மாதத்தில் தனுர் மாதம் என்று கூறுவார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.